raamcritic நேயர்களுக்கு வணக்கம். மக்களே, இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி பாலியல் வன்கொடுமை பிரச்சனையில ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதனால வந்து பாஜக, தவெக, அதிமுக எல்லாருடைய வயிற்றையும் புளிய கரைச்சிருக்கு. ஏன்னா அஞ்சே மாசத்துல இவ்வளவு விரைவா ஒரு கேஸை நடத்தி முடிச்சு அவன் குற்றவாளி அப்படின்னு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெண் பாலியல் ரீதியாக அச்சுறுத்தப்படுகிறாள். பாலியல் அத்துமீறல் நடக்கிறது. அவங்கள அவர் அவங்கள வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துறான் ஞானசேகரன் அப்படிங்கிறவர். ராத்திரி ஏழு மணிக்கு இருபத்தி மூணு பிரச்சனை நைட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி ஃபுல்லா அலசுறாங்க. யாரு என்ன சிசிடிவி ஆதாரங்கள் வச்சு அவனை துரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி கைது பண்ணிடுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஞானசேகரன் கைது. கைது ஆனது மட்டும் இல்லாம பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து கையும் காலும் உடஞ்சி போச்சு. லிட்டரலி இது வந்து போலீஸ் கை காலை உடைச்சிச்சு அப்படின்லாம் கூட சொல்லப்படுது. பட் அதெல்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. பாத்ரூமில் வலிக்கு விழுந்து ஒரு கை ஒரு கால் உடஞ்சி உக்காந்துருந்து அந்த படம் நம்ம பார்த்தோம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு அரசு காவல்துறை இவ்வளவு துரிதமா செயல்பட்டு ஒரு பெண்ணுக்கு நடந்த அவ ஒரு பெண்ணுக்கு நடந்த அவமானத்தை இவ்வளவு வேகமா அவனை கைது பண்ணுது. பாராட்டணும் இல்லையா? அதுக்கு பதிலா அதிமுக, தவெக, பாஜக இதுங்கெல்லாம் ஒரே கம்ப்ளைண்ட். திமுக பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு வந்து நடமாட முடியல, அண்ணா பல்கலை விவகாரம் என்னாச்சு பாருங்க பாருங்கன்னு ஒரே கம்ப்ளைண்ட். திமுக அரசு மேல இப்படிதான் வச்சாங்கன்னு இல்லை. உடனே வந்து இவரு நம்ம பனையூர் பண்ணையாரு போய் ஆளுநர் சந்திச்சு சிபிசிஐடிக்கு மாத்துங்க வழக்கு அப்படின்லாம் சொன்னது நாம பார்த்தோம். மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகளிர் நீதிமன்றத்துக்கு மாற்றுறாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப அதிவேகமா விரைவா இவன் இது வந்து அறி அறிவியல் பூர்வமா என்னென்ன நடந்தது, அவனுடைய போன் எங்கெங்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் பேசப்பட்டது, அவன் யார் யாருக்கெல்லாம் பேசினா, மொத்த கால் ரெக்கார்ட்ஸு, அந்த கால் ரெக்கார்ட்ஸ்ல யார் யாரெல்லாம் பிரபலங்கள்னு அலசி ஆராய்ஞ்சி ஒரு தெளிவான விளக்கத்தை கொண்டு போய் ஒப்படைக்குது அந்த மகளிர் நீதிமன்றத்துக்கு காவல்துறை. காவல்துறைக்கு ஹேட்ஸ் ஆஃப். அதிமுக, தவெக, பாஜக எல்லாம் சேர்ந்து மனு போடுறாங்க, நீங்க வந்து சிபிஐக்கு மாத்துங்க, அண்ணா பல்கலைக்கழக பெண் விவகாரம் இதை வந்து சிபிஐக்கு மாத்தணும், சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாங்க. அதுக்கு நீதிமன்றம் நச்சுன்னு ஒரு பதிலை சொல்லுது. இல்ல இல்ல, தமிழ்நாடு காவல்துறையானது இந்த அண்ணா பல்கலைக்கழக பெண் பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் மிக துரிதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பாராட்டுக்கள் அப்படின்னு சொன்னது. உடனே இவங்கெல்லாம் பேச்சடிச்சு வாயடிச்சு போயிட்டாங்க. நீதிமன்றமே ஒத்துக்குச்சு, தெளிவான முறையில் விசாரணை போய் கொண்டிருக்கிறது, அதனால சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இவங்க போட்ட மனுவை தள்ளுபடி செஞ்சிச்சு நீதிமன்றம். இவங்க வந்து சிபிஐக்கு மாத்துங்கன்னு மனு போட்டதுக்கு முன்னாடியே இந்த தாவேக்கா ஏனைய பாஜக உறவுகள் இவங்கெல்லாம் சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே ஞானசேகரன் தரப்பு ஒரு மனுவை தாக்கல் செய்து, இந்த வழக்குல இருந்து என்ன விடுவீங்க, நான் எந்த குற்றமும் செய்யல அப்படின்னு அவன் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவன் ஒரு மனுவை போடுறான். இந்த மனுவுக்கு தமிழ்நாடு அரசாங்கம், அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மிக வன்மையாக கண்டித்தார்கள். எதிர்வாதம் எப்படி செஞ்சாங்க தெரியுமா? இவனை கைது செஞ்சு இவனை சரியானபடி விசாரிக்க வேண்டும், இவன் குற்றவாளி, இவனை அப்படியெல்லாம் விற்ற முடியாது, இந்த வழக்கை நேர்மையான முறையில் விசாரித்து நியாயம் வழங்க வேண்டும் நீதிமன்றம் அப்படின்னு வழக்கறிஞர்கள், தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கேட்டுட்டாங்க. விளைவு, ஞானசேகரனுடைய அந்த மனு அதுவும் தள்ளுபடியாச்சு. குற்றவாளி ஞானசேகரன் வந்து டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி கைது செய்யப்பட்டான். நல்லா பாட்டுவாங்க. டிசம்பர் இருபத்தி அஞ்சு, ஜனவரி, பிப்ரவரி, பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. ரெண்டே மாதத்துல இந்த கேஸோடைய மொத்தத்தையும் அனலைஸ் பண்ணி அறிவியல் பூர்வமாக ஃபாரன்சிக் டீம் உதவியோட அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி இவருடைய மொபைல்ல இருந்து அந்த டைம்ல யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணா, அதான் அந்த குறிப்பிட்ட நேரத்துல யாருக்கு ஃபோன் பண்ணா, ஏன்னா இவங்க யார் அந்த சார், இன்னைய வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதையே அதையே வேற வழி இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு. ஏன்னா வேற கருத்தியலா சொல்ல கருத்தியலா அது ஆதாரப்பூர்வமா திமுகவுடைய அரசு பெண்களுக்கு எதிரான அரசு அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு ஒண்ணும் இல்லை. டம்மி செவுத்துக்கு மண்ணு பூசுறதை தவிர அவருக்கு அந்த காத்துல கையிலேயே எப்படி பூசுவார், அதை தவிர அவருக்கு பேச தெரியாது. அவரு இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கிறார், யார் அந்த சார், இது சிபிஐ கொடுத்திருந்தால் சிபிஐ விசாரித்திருக்கும், முகாந்திரம் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. ஏன்னா ஆவணங்கள், அரசு தரப்பு கொடுத்த ஆவணங்கள் அந் அந்த நேரத்துல அவன் போன் வந்து பிளைட் மோட்ல இருந்தது. எல்லாம் வந்து ஒரு ஒரு பித்தலாட்டம் பண்ணுவாங்க, நான் ஃபோன் பண்ற மாதிரி எடுத்து பேசுறது, இந்த பீச்சில் உட்காந்துட்டு இருக்கிற காதலர்களை மிரட்டுறது, இந்த காதலர்களை எங்கேயாவது தனிமையில உட்காந்து பேசிட்டு இருந்தா அங்க போய் ரெண்டு காலி பசங்க போய் அவங்க வந்து அவங்கள மிரட்டி அந்த பெண்ணை வந்து ஏதாவது செய்யலான்ற ஒரு ஆசையில, இல்லைன்னா பணம் பறிக்கணுன்ற ஆசையில, இதெல்லாம் அந்த கேடிங்க செய்யற வேலை. இந்த வேலையை அவன் செஞ்சிருக்கிறான். அந்த டைம்ல அந்த பொண்ணை மிரட்டி அந்த பொண்ணுட்டு வந்து அந்த பொண்ணை அடையறதுக்கான வழியை அவன் செஞ்சிருக்கிறான். நான் வந்து சாருக்கு ஃபோன் பண்ணுவேன், உன்னை ஃபெயில் பண்ண சொல்லிடுவேன் அப்படின்னு. ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரத்துல அவனுடைய போனு ஃபிளைட் மோட்ல தான் இருந்தது அப்படின்னு தடயவியல் நிபுணர்கள் கொடுத்த சாட்சியங்கள் அடிப்படையில நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணிருக்கு. பிப்ரவரி இருபத்தி நாலு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாச்சு. எல்லா ஆதாரங்களுடனும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இப்போ மார்ச், ஏப்ரல், மே மூன்றே மாதத்துல மொத்த விசாரணையும் மொத்த சாட்சியங்களின் விசாரணையும் தெளிவா வழக்கு வழக்கு எல்லாமே விசாரணை முடிச்சு மே இருபதாம் தேதி டோட்டலா இந்த கடைசி விசாரணை முடிச்சாச்சு. எவ்வளவு தெல்ல தெளிவா இவ்வளவு சீக்கிரமா முடிச்ச வழக்கு ஏதாவது இருக்கா? தமிழ்நாடு காவல்துறைய பாராட்டணும். இல்ல பாராட்ட உங்க மனம் இல்லை அப்படின்னா நீங்க அமைதியாவா இருக்கணும். இன்னும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, சிபிஐக்கு மாத்துங்கள், சிபிஐக்கு மாத்துங்கள், யார் அந்த சார் ஒளிந்து கொண்டிருக்கிறார்? எந்த முகாந்திரமும் இல்லை சிபிஐக்கு மாத்துறதுக்கு. நீங்க போட்ட மனு தள்ளுபடியா இருக்கு, இல்ல வழக்கு சரியாதான் போயிருக்கு அப்படின்னு. நீங்க இந்த வழக்கு இப்போ வந்து ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு சொல்லியாச்சு. ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி கொடுப்பாங்க, அது கன்ஃபார்ம். அதை பத்தி வந்து ஞானசேகரன் தரப்பு சொல்லும் போது, ஐயா என்னை நம்பிதான் என் குடும்பம் இருக்கு, என்னுடைய குழந்தை இருக்கு, என்னுடைய மனைவி மக்கள் எல்லாமே என்னை நம்பிதான் இருக்காங்க, என் மேல் கருணை காட்டி எனக்கு குறைந்தபட்ச தண்டனையை கொடுங்கள் அப்படின்னு ஞானசேகரன் தரப்பு ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. அதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கடுமையான கண்டனங்களுடன் தன்னுடைய வாதங்களை வைத்திருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும், கடுமையான கண்டனங்கள். இந்த மாதிரி ஆளை நீங்க வெளியே விடவே கூடாது, பெண்களுக்கு இந்த மாதிரி இவன் இவன் மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்திருக்கிறான், இவனை நீங்க விட்டீங்க அப்படின்னா மேன்மேலும் இது போன்ற குற்றங்கள் நிறைய நடக்கிறதுக்கு வழிவகை செய்யும். அதனால் இருக்கிறதுலேயே உச்சபட்ச தண்டனையாக இவனுக்கு வழங்க வேண்டும்னு தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிட்டு இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? வழக்கு விசாரணை சரியா போகல, சிபிஐக்கு மாத்திருக்கணும். அந்த ஆளுக்கு சிபிஐ தவிர வேற எதுவும் தெரியாது. அந்த ஆளு சிபிஐக்கு மாத்தினார். என்னது, பொள்ளாச்சி வழக்க சிபிஐக்கு மாத்தினார்.
அதை பத்தி வரேன் அடுத்தது, அதையும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ஒரு பொண் காவல்துறையில வழக்கு கொடுக்க போறான் பொள்ளாச்சி விவகாரத்துக்கு. முதல் முதல் விதையே அதுதான். என்ன இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு பண்ணாங்க, இன்னார் பண்ணாங்கன்னு. அது போன பெண்ணுக்கு நீதி கிடைச்சதா காவல்துறையிலன்னா இல்லை, வழக்கை எடுத்துக்கல. வழக்கு எடுத்துக்காமையே அந்த பெண்ணுடைய சகோதரன் இருக்கிறான்ல, அவனை மிரட்டி அவனை அடிச்சு, புரியுதுங்களா? எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு சிஎம். பார் நாகராஜ் அப்படின்னு ஒருத்தன் அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகி அவன் பொள்ளாச்சியில. அவன் அந்த பெண்ணோட பாதிக்கப்பட்டோட பெண்ணுடைய அண்ணனை அடிக்கிறான், வழக்கு வாபஸ் வாங்கு அப்படின்னு. இதுக்கு எல்லாத்துக்கும் இடையில திமுக களத்துல இறங்குது, பல மாதர் சங்கங்கள் களத்தில் இறங்குது, அக்கா கனிமொழி அவர்கள் களத்துல இறங்குறாங்க. அதுக்கப்புறமா தான் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி, எத்தனை நாள், பனிரெண்டு நாள் கழிச்சு தான் எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்படுது காவல்துறையால. அதுக்கப்புறம் உடனே சிபிசிஐடி அப்படின்னு மாத்தினாங்க. சிபிசிஐடிக்கு மாத்தி உடனே சிபிஐ, சிபிசிஐடிக்கு மாத்தி வழக்குகள் ஆவணங்கள் எல்லாம் சிபிஐக்கு ஒப்படைச்சாதான் சிபிஐ அடுத்த கட்ட நகர்வுக்கு போகும். ஆனா சிபிசிஐடிக்கு மாத்தி அதுக்கப்புறம் சிபிஐக்கு மாத்தாமையே சிபிசிஐடியே விசாரணை பண்ணிட்டு இருந்தது. இதுக்கு நீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சுச்சு எடப்பாடி பழனிசாமியை. காவல்துறை தரப்பு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பேரையும் விலாசத்தை முதல் கொண்டு பொது வழியில வெளிவிட்டுச்சு. நீதிமன்றம் இந்த நிகழ்வுக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இருபத்தஞ்சு லட்சம் நீங்க வந்து கொடுக்கணும், இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு இந்த அதிமுக ஊழல் அரசு, இந்த ஊழல்வாதிகள், இந்த திருடர்களை கண்டித்தது அன்னைக்கே நீதிமன்றம். பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனை பார் நாகராஜன் அடிச்சது, கேஸ வாபஸ் வாங்குன்னு சொன்னது, இந்த இந்த வீடியோக்கெல்லாம் வெளியாச்சு. ஆனாலுமே பார் நாகராஜன் இன்னைய வரைக்கும் உல்லாசமா ஜாலியா சுத்திட்டு தான் இருக்கிறான். அவனுக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தமே இல்லையா? இருக்கு. இந்த பொள்ளாச்சி வழக்குகள் நடந்துட்டு இருக்கும் போதே இந்த அவலங்களை கேட்க முடியாத, காது கொடுத்து கேட்க முடியாத அந்த கதறல்கள், அண்ணா என்னை விட்டுடுங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், அதெல்லாம் நம்மளால ஜீர்ணிக்கவே முடியல. நக்கீரனுடைய வீடியோக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கண்ணீரே வந்துடும். அவ்வளவு கொடூரமா ஒரு பெண்ணுக்கு நடந்த அந்த விஷயங்களை கொஞ்சம் கூட ஒரு இரக்கம் இல்லாம இதே பார் நாகராஜனுடைய கல்யாணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி இன்றைய முதல்வர் முதல் கொண்டு அனைத்து அமைச்சர்கள், ஆனா நாம அவ்வளவு பெரிய ஆளா, எல்லா அமைச்சர்கள் எல்லாம் இந்த பார் நாகராஜனுடைய கல்யாணத்துக்கு போறாங்க.
அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? அவன் கல்யாணத்துக்கு நீங்க எல்லாம் போகணுமா? பொள்ளாச்சி வழக்குல அவன் இருக்கிறான் அப்படின்னு இன்னைய வரைக்கும் மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் இன்னைய வரைக்கும் சொல்றார். மீண்டும் இது விசாரணைக்கு எடுத்தப்பட எடுக்க வேண்டும், மாநில அரசாங்கம் விசாரிக்க வேண்டும். விசாரிச்சா நிஜமா நிறைய பேர் மாட்டுவாங்க. முக்கிய புள்ளிகள் எண்பது பர்சன்ட் பேருக்கு தான் இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்குது. மீதி இருபது பர்சன்ட் பேர் வெளியே இருக்கிறாங்க, இன்னும் மூணு பேர் வெளியே இருக்கிறாங்க. அந்த மூணு பேர்த்தையும் வழக்குக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்லாம் பிரகாஷ் அண்ணன் பேசியிருக்காரு. இது என்ன சொல்றது? எடப்பாடி பழனிசாமியோட மெத்தன போக்கு அஞ்சு வருஷம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்க, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அஞ்சு சொல்லப்போனா நீங்க அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே போச்சு. இப்பதான் தீர்ப்பு வந்திருக்குது சிபிஐ விசாரிச்சு. நீ அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இருக்குல்ல, அது சிபிஐக்கு மாத்திருந்தா, நான் சிபிஐ குறை சொல்ல, சப்போஸ் மாத்திருந்தால் சிபிஐ யார் வசம் இருக்கு? யூனியன் கிட்ட இருக்கு இல்லையா? அப்ப யூனியன் என்ன பண்ணும்? யூனியன் கவர்மெண்ட் சிபிஐ அடக்கி வாசி அப்படியே இழுக்கும் ஜவ்விழுப்பா. இன்னொரு அதுக்கு ரெண்டு வருஷம் ஆகுதோ மூணு வருஷம் ஆகுதோ. இன்னைக்கு அஞ்சு மாதத்துல ஒரு ஒரு பாலியல் குற்றவாளிய ஞானசேகரன் அவன் குற்றவாளி, அவன் தண்டிக்கப்பட வேண்டும், கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் இன்னைக்கு வந்து வாதம் வச்சிருக்கிறது தமிழ்நாடு அரசு. பொள்ளாச்சி வழக்குல நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிங்க? அங்க பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு யார் யாரெல்லாம் குரல் கொடுத்தீங்க? பதிலா அடியாட்கள் வச்சு அந்த பெண்ணுடைய அண்ணனை அடிச்சிங்க. அந்த அந்த அடி வாங்கின பாரு அண்ணன், அவன் தான் பொள்ளாச்சியில் இருக்கிற அத்தனை பெண்களுடைய மானத்தையும் காத்தவன். ஏன்னா அவன் தான் அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து தைரியமா ஸ்டேஷன்ல கூட தன் தங்கச்சிய நீ வந்து வழக்கு பதிவு பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னானே அந்த பையன்தான். இவங்களுடைய பெயரெல்லாம் தெரிஞ்சாலும் வெளியே சொல்லக்கூடாது, அது ரூல். அதனால எதையும் நாம எடப்பாடி பழனிசாமியுடைய காவல்துறை, நான் சொல்றேன் அந்த கால அந்த காலகட்டத்தில் இருந்த அரசாங்கத்துடைய காவல்துறை மாதிரி நாம் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களுக்கு நீதி வேண்டும், பெண்கள் கல்வியில் உயரணும், பெண்கள் பாதுகாப்பு முக்கியம்னு பேசிட்டு இருக்கிற திராவிட மாடல் அரசு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏன் சங்கிகளுக்கெல்லாம் கொஞ்சம் சிலுத்துக்கும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்போதும் தமிழக பெண்களுக்கு உறுதுணையாக நிற்பார் அப்படிங்கிறது இந்த அஞ்சே மாசத்துல இந்த தீர்ப்பு கொண்டாந்து நிறுத்தினதை நீங்க எண்ணி பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி பேச வார்த்தை இல்லை, உங்களுக்கு ஆட்சியை குற்றம் சொல்ல, அதாவது எதிர்த்து பேச எதிர்வாதம் வைக்க கருத்துக்கள் இல்லை என்றால் வேணா நீங்க வாங்க, நாங்க எழுதி தரோம், பேசுங்க, உங்களுக்கு அதை எழுதி கொடுக்க கூட ஆள் இல்லை அப்படிங்கும் போது தான் எங்களுக்கு துயரமா இருக்குது. எதிர்கட்சின்றது மிகப்பெரிய ஜனநாயகம், அந்த ஜனநாயகத்தை கூட உங்களால செய்ய முடியல அப்படிங்கிறது வெக்கக்கேடு. சிபிஐக்கு மாத்து, சிபிஐக்கு மாத்து. அப்ப மொத்த அரசு நிறுவனங்களும் அரசாங்கமும் இன்னைக்கு வந்து நீதிபதி முதல் கொண்டு இவங்கெல்லாம் கொடுத்த தீர்ப்பெல்லாம் பொய்யாயிடுமா? மேல்முறையீடு போங்க, சிபிஐ வேணும்னு மேல்முறையீடு போங்க. ஞானசேகரன் அவன் அவன் தியாகின்னு போவீங்களா? போங்க. பொள்ளாச்சி வழக்கு மீண்டும் இந்த அரசுக்கு நாங்கள் வைக்கிறது இந்த வீடியோவில் இந்த நாட்டோட குடிமகனா, ஒரு ஜனநாயகவாதியா நான் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, பொள்ளாச்சி வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர வேண்டும். அதில் இருக்கும் துருப்புகளை மீண்டும் ஆராய்ந்து யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவங்க எல்லாம் உள்ள வரணும். பாதிக்கப்பட்ட பெண்கள், ஏன்னா தமிழ்நாடு வரலாற்றுல நடக்காத சம்பவங்கள் இதெல்லாம், அந்த மாதிரி எந்த சம்பவமும் கிடையாது. இத்தனை பெண்கள், ஆயிரத்தி இருநூறு வீடியோ, இருநூத்தி ஐம்பது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லா பெண்களையும் கூப்பிட்டு விசாரிக்கல, மொத்தம் நாற்பது பேர் தான் வந்து விசாரணைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேரெல்லாம் வெளிவிடல. சிபிஐக்கு நன்றி, இது வரைக்கும் நீங்க நடத்துனதுக்கு இல்லைங்களே. ஆனா முக்கிய புள்ளிகளை தகர தவற விட்டுருக்குறாங்க. அப்போ அவங்கள உள்ள சேர்த்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.